நான் வந்து வன்னியர்களின் பெருந்தலைவர் ஆயிட்டாரு, வன்னியர் பெல்ட்டுக்குள்ள edappadi நம்பர் ஒன்னுங்கிற அளவுக்கு வந்துட்டாருன்னு நான் உண்மையை தான் சொல்றேன். நாடார் பெல்ட்டுக்குள்ள இது நடக்கும், முக்குலத்தோர் பெல்ட்டுக்குள்ள இது நடக்கும், தென் சென்னையில நடக்கும், மத்திய சென்னையில பிராமணர் பிறமொழியாளர் பகுதியில் நடக்கும், கொங்கு வேளாளர்கள் மத்தியிலே நடக்கும். முத்தரையருக்குன்னு தனி ஆக்ஷன் ப்ரோக்ராம் பிளான் போட்டிருக்கு. ஸோ இந்த வன்னியர் பெல்ட்டு தவிர மற்ற எல்லா இடத்துலையும் என்டிஏ வந்து edappadi பழனிசாமியோட பெரிய சக்தியாக வரும். பொறுத்திருந்து பாருங்க. நான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்துருவேன், நான் பொய் சொல்ல தயார் இல்லையே.
ம்.
நான் யதார்த்தத்தை மனசுல வச்சு சமூகங்கள் இப்படி ஃபீல் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் நான் நான் சொல்றேன். காரணம், edappadi பழனிசாமி ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுத்து பிற ஜாதிகள் எதிர்ப்பை சம்பாதிச்சு ஒரு ஜாதி கட்சி, ரெண்டு ஜாதி கட்சி, ஒரு ஜாதி கட்சிங்கிற லெவல்ல அந்த கட்சியை கொண்டு போய் ஒரு ஏரியாவுக்கு ஒரு செல்வாக்குன்னு AIADMK ரெட்டையிலே ஆக்கி விட்ட ஆக்கி விட்டாரு. ரெட்டையில எங்கெங்க எட்டு சதவீதத்துக்கு போச்சு திருநெல்வேலியில். மக்கள் திலகம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து எங்க சீனியர் ஜிஆர் எட்மண்டை விட்டு மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர், சைவ பிள்ளைமார் அதிகம் உள்ள திருநெல்வேலியில் ஜிஆர் எட்மண்டை விட்டு ஜெயிக்க வச்ச இடங்க அது. நாஞ்சில் மனோகரன் இல்லத்து பிள்ளைமார், ஈழவர், சாராய பிள்ளை, சாணா பிள்ளைன்னு சொல்லக்கூடிய ஒரு கேரளாவை இல்லத்தார்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். அவரை விட்டு, அவர் ஜாதி அங்கே கிடையாது, அவரை விட்டு பாளையங்கோட்டையில் ஜெயித்த இடங்க. ஒய்எஸ்எம் யூசுப், அவர் முஸ்லீம், எங்க தொகுதி தான் அது, மெஜாரிட்டி நாடார்கள் உள்ள ஒரு ஒரு தொகுதி. அங்க மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஜெயித்த இடங்க. அங்க எட்டு பர்சன்ட்டுங்க ரெட்டையில. ஜெயலலிதா கடைசியா இபிஎஸும் ஓபிஎஸும் சேர்ந்து மனோஜ் பாண்டியன் நின்று நியர்லி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு எடுத்த இடத்துல எட்டு சதவீதங்க. அப்ப கட்சி எவ்வளவுக்குள்ள கீழே போயிட்டு ஏரியா வைஸ் விழுந்துட்டுங்கிறது மறைச்சிக்கிட்டு பத்தொன்பதுல பத்த பத்தொன்பதுல எடுத்ததோட ஒரு பர்சன்ட் ஜாஸ்தின்னு சொன்னா ஒன் இயரால எடுத்திருக்கீங்க, பத்து புள்ளி அஞ்சால எடுத்திருக்கீங்க, கே பி முனுசாமியால எடுத்திருக்கீங்க, சி வி சண்முகத்தால எடுத்திருக்கீங்க, அன்பழகனால எடுத்திருக்கீங்க, தென் வீரமணி, சொரத்தூர் ராஜேந்திரன், துரைக்கண்ணு குடும்பம், தென் சம்பத்து, அருண்மொழித்தேவன், திருத்தணி ஹரி, இப்படி எக்கச்சக்க எக்கச்சக்கம் ஆட்கள் நிறைஞ்சிருக்காங்க. பத்து புள்ளி அஞ்சும் கொடுத்துருக்கீங்க, இந்த பகுதியில் எடுத்திருக்கீங்க. இந்த டேட்டாவை நான் மறைச்சா பேசுறேன், மறுத்தா பேசுறேன். நான் ஒருத்தன் தான் இதை ஏரியா வைஸ் அனலிஸ்ட்னு சொல்லி edappadi எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறேன்.